ஹாய் மக்களே, வணக்கம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் முதல் நன்னாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்டா, தமிழர்களின் பொருளாதாரத்தை எப்படி கட்டி எழுப்ப வேண்டும் என்ற பலர் கூட்டு முயற்சிகளும் நிறுவனங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த நிறுவனங்களுக்கு சவால் விடுகின்ற வகையில் தனியாராக இன்றைக்கு பண்ணைகளை வளர்த்தெடுத்து இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றார்கள் தமிழர்கள் மத்தியில். வாங்கோ போய் பார்ப்போம். அது ஒரு பண்ணையின் திறப்பு விழாவில் தான் நாங்கள் இன்றைக்கு கலந்து கொள்ளப் போகின்றோம். வாங்கோ போய் பார்ப்போம், விரிவாக பார்த்து பலன் பெறுவோம்.
அத்தோடு எங்களுடைய மக்கள், ஊர் மக்கள், பொதுமக்கள், நண்பர்கள் எல்லோருக்கும்
இந்த பண்ணையினுடைய உரிமையாளர்களின் தந்தையார் அவர்களே மற்றும் என்னோடு சக உறுப்பினராக இருந்து மாகாண சபையிலே நான் நினைக்கிறேன் நானும் சிவாஜி அண்ணன் தான் கூடுதலாக கழித்திருப்போம் என்று. சிவாஜி அண்ணன் அவர்களே, சகோதரர் அழகேந்திரம் நில அளவையாளர் முன்னாள் அவர்களே மற்றும் போலீஸ் அதிகாரி புதுக்குடியிருப்பு ஹேரத் அவர்களே, அவர்களுடைய எண்ணங்கள், இந்த சகோதரர்களுடைய எண்ணங்கள், அவர்கள் ஒரு பணியை ஆரம்பித்து என்னிடம் வந்து கதை கேட்க கூட சொல்லிக்கணும், 15 பேருக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ஒரு வாழ்வாதார, அதாவது வேலை வழங்கியுள்ளதாக. தொடர்ந்தும் இந்த பண்ணை என்னுடைய விஸ்தரிப்புக்கு அமைய அந்த மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். இவர்களுடைய நேர்மைத்தன்மை எனக்கு உண்மையிலே முதல் பழக்கம் இல்லை.
அவர்களுடைய கதை, தாங்கள் பருத்தித்துறையிலிருந்து வந்து இங்கே தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்கனவே அழகேந்திரம் சகோதரர் அவர்கள் விரிவாக சொல்லியிருந்தார். இப்படியான ஒரு நோக்கத்துக்குள் ஒரு பணியை ஆரம்பித்து மிகவும் அழகாக இருக்கின்றது. நீங்கள் வளர வேண்டும், இன்னும் பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். சரியான முறையின்படி உங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கான சில ஹெல்ப்புகளை, அதாவது தடைகளாக இருக்கின்ற சில உதவிகளை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். நீங்கள் யோசிக்க வேண்டாம். நிச்சயமாக ஒரு முதலீடுகளை கொண்டு வந்து இப்படி போட்டு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கும் உங்களை பாராட்டுகின்றேன். கனவேர் நொந்து போயிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள். நான் புள்ளி விவரங்கள் அடுக்கி கொண்டு போகலாம், இது அதற்கு பொருத்தமான இடமல்ல. பாராளுமன்றத்தில் கூட ஒவ்வொரு தடவையும் எங்களுடைய பிரச்சனைகளைத்தான் இப்போ 3 அமர்வு வந்துவிட்டது. 3 அமர்விலையும் எங்களுடைய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டித்தான் நான் கதைத்ததுண்டு. இந்த வகையில்
பண்ணையினுடைய அங்குரார்ப்பண நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரன் அவர்களே, இப்பகுதியின் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களே, ஏனைய பிரமுகர்களே, திரு தினேஷ் அவர்களே, அவருடைய பெற்றோர்களே, உறவினர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய பெருமக்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். போர் முடிவடைந்து ஏறக்குறைய 16 ஆண்டுகள் ஆகியும் இன்னமும் எங்களுடைய அழிவடைந்த பிரதேசங்கள் மீள கட்டி எழுப்பப்படவில்லை. மக்கள் பாதிக்கப்பட்டவர்களுடைய அவர்களுக்கு முழுமையான நிவாரணங்கள் கிடைக்கவில்லை. அது உயிரழிவுகளாக இருக்கலாம், சொத்தழிவுகளாக இருக்கலாம். தொடர்ந்தும் புலம்பெயர் சமூகம் என்ற ஒரு பலமான சமூகத்தை நாங்கள் வைத்துக்கொண்டு இதை நிறைவேற்ற முடியாமல், முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போனது எங்களுடைய ஒரு துரதிருஷ்டம், பலவீனம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இன்றைக்கு இது போன்ற ஒரு சிலராவது துணிச்சலாக முன்வந்து இவ்வாறான வேலைவாய்ப்புகளை முதலீடுகளை இந்த பகுதியிலே உருவாக்குவதன் மூலம் இதை பார்த்து இன்னும் பலர் வந்து முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த வகையிலே தான் இவ்வாறான முயற்சிகளை பாராட்டுவதோடு ஏனையவர்களுக்கும் இது ஒரு முன்மாதிரியாக அமையும். அந்த வகையிலே இந்த முயற்சிகளை இந்த வந்து பார்ப்பவர்கள், வேறு காணொலிகள் மூலம் இதை பார்ப்பவர்கள் எல்லாருமே இது ஒரு பேசு பொருளாக்கி இதே போல் இன்னும் பல கட்டுமானங்கள் கட்டியெழுப்புவதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு எங்களுக்குள்ளே ஒற்றுமையாக இருந்து இதை முன்னேற்ற வேண்டும். அதை விடுத்து இன்னொருவர் மீது நாங்கள் குறை கொண்டு இருக்காமல் இதை பெரிய அளவிலே இந்த குறிப்பாக மிக கடுமையாக போரிலே பாதிக்கப்பட்ட வன்னி பிரதேசத்தை கட்டியெழுப்ப வேண்டியது. போர் நடவடிக்கைக்காக பணத்தை கொடுத்து போரை ஊக்குவித்த அவர்களுக்கான தேவையான கட்டமைப்பை கொடுத்து அழிவின் பின்னர் நாங்கள் கண்டும் காணாமல் இருப்பது மிக பிழையான விடயம். அந்த வகையிலே எல்லா வடக்கு கிழக்கு தமிழக பிரதேசம் முழுக்க நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய தேவையிலும் குறிப்பாக வன்னி பகுதி நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நடவடிக்கையிலே அதன் காரணமாகத்தான் எனக்கு சுயநம் காரணமாக கூட இருந்தும் கூட இந்த அழைப்பை நான் நிராகரிக்காமல் இவ்வளவு தூரம் பல்வெட்டுத்துறையிலிருந்து முச்சக்கரவில் பயணம் செய்து வந்திருக்கின்றேன் என்றால் இவ்வாறான முயற்சிகளுக்கு எங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கும் என்று கூறி மென்மேலும் இவ்வாறு முயற்சிகள் எல்லாராலும் தொடரப்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு என்னை பிரதம விருந்தினர்கள் ஒருவராக அழைத்தமக்காக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உரை உறுப்பினர் MK Sivajilingam ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து உரையாற்ற வருமாறு.
இது ஒரு பெரிய பண்ணை. இதில் தண்ணி டேங்கி இருக்குது. இதில் பெரிய பண்ணை ஒன்று கிடக்கு. இது மரவள்ளி கிழங்கெல்லாம் வச்சிருக்கிறேன். தென்னம்பிள்ளை, இது கோழிக்கூடு, தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை. இது வந்து மாட்டு கூடு இவ்வளோ பெருசாக வச்சிருக்கீங்கன்னா அதுக்குள்ள பண்டிகை நிற்கிது. வண்டி ஜல மாமரங்கள் கொட்டுகள்னு சொல்லி பெரிய ஏரியாவில் முழுக்க தென்னம்பிள்ளை இருக்குது. பண்ணை இந்த பண்டிகெல்லாம் நிற்கினேன். ரவுண்டு படிக்கிறது தண்ணி டேங்க்.
இதில் கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கருக்கு மாதுளங்கண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அது அங்காலே ஒரு ஹோட்டல், இங்கால அந்த இது ரோடு வீதி அமைக்கப்பட்டிருக்கிறது. வீதி வந்து சரியாக ஒரு தார் ரோடு மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கால புல் வச்சிருக்கிறேன், க்ராஸ் புல். இது புல்லுண்டு பார்த்தா புல் இல்லை, கரும்பு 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 தோட்டம். கரும்பு கரும்பு. அது ஒரு முக்கால் ஏக்கருக்கு மேலே, முக்கால் ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு மேலே கரும்பு தோட்டம் இருக்குது.